ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால இந்த காணொலியில எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் பெற்றிருக்காங்க, எந்த கட்சிகள் எந்த ஆட்சி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தொகுப்பை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் வரப்போகும் தேர்தலில் என்னென்ன கட்சிகள் எந்த மாதிரியான வாக்கு சதவீதம் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு காணொலியில் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க தாம்பரம் தொகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். தாம்பரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தாம்பரம் தொகுதியில் திமுக தான் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தி வரதை நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல்கள் 11 முறை இந்த தாம்பரம் தொகுதியில் தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில் திமுக 1980, 1989, 1996, 2001, 2006, 2016, 2021 இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 2011 தவிர மித்த எல்லா காலமும் தாம்பரம் தொகுதியில் திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறத நம்ம இந்த தொகுதியில் இதில் பார்க்க முடியுது. அந்த வகையில் பார்க்குறப்போ தாம்பரம் வந்து திமுகவோட கோட்டைன்னு நம்ம எப்பயுமே சொல்ற மாதிரி இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த இடத்துல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச 1972க்கு அப்புறம் சந்திச்ச 1977 தேர்தலில் அதிமுக இந்த இடத்துல 1977லயும், அதுக்கு பின்னாடி வந்த 1984 80 தேர்தலில் இவங்க வெற்றியை தோல்வி தழுவியிருக்காங்க. 1984ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்புறம் 2011 தேர்தலில் அதிமுகவோட எழுச்சி எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கே தெரியும். அந்த வகையில் பார்க்குறப்போ 2011 தேர்தலில் அதிமுக இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறாங்க. சென்னையை சுற்றி அதிகமாக வெற்றி பெற்ற காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு 2011ன்னு நாம குறிப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1991ல மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் தொகுதி தேர்தலில் 11 தேர்தல்களில் திமுக 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அதிமுக 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் 1 முறை வெற்றி பெற்று இந்த தொகுதியில திமுகவோட பலம் நம்மளுக்கு என்னன்னு தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடந்த இரு தேர்தல், அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் நம்ம இரு தேர்தலை கணக்கிட்டு வரோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் தொகுதி தேர்தலில் 2016ல திமுக தான் வெற்றி பெற்றாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப திமுக சார்பில் அங்கே போட்டியிட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ராஜா அவர்கள் போட்டியிட்டு 1,01,835 வாக்குகளும் 44.20% வாக்குகளும் இந்த இடத்துல வாங்கி அவர் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது அதிமுக சார்பாக சி ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு 87,390 வாக்குகளும் 37.90 வாக்குகளும் வாங்கி இரண்டாம் இடத்துல அவர் தோல்வியை தழுவியிருக்கிறாரு. அடுத்ததான் மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்ச அந்த மூணாவது கூட்டணி 2016ல விஜயகாந்த் அவர்களின் தலைமையிலான பல்வேறு கட்சிகள் இணைந்து எக்ஸாம்பிள் தேமுதிக, விசிக, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, தமாக இந்த மாதிரி பல கட்சிகள் இணைந்து மக்கள் நல கூட்டணின்னு 2016ல ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக எம் செழியன் அவர்கள் வந்து போட்டிட்டு இருக்காரு. அவரு 14,559 வாக்குகளும் 6.30% வாக்கு சதவீதமும் வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான வாக்கு வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில பாரதிய ஜனதா இந்த பாரதிய ஜனதா சார்பில் இங்க வந்து ஏ வடசுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 10,327 வாக்குகளும் 4.50% வாக்குகளும் இந்த இடத்துல வாங்கி நாலாவது இடத்துல அவருக்கு 2016 தேர்தலில் பாரதிய ஜனதா நாலாவது இடத்த இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க. அடுத்தது இந்த தொகுதியில நிறைய தேர்தல்கள் நடந்து நிறைய பேர் போட்டிட்டு இருக்காங்க. அதுல பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் 3% 2% வாக்குகள் மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்ப 2021 தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டு கடந்த சட்டப்பேரவை தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துல இந்த தொகுதியில போட்டியிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக SR ராஜா அவர்கள் போட்டியிட்டு 1,16,840 வாக்குகளும் 47.40% வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட TKM Chinnaiya அவர்கள் பார்த்தீங்கன்னா 80,016 வாக்குகள் பெற்று 32.40% வாக்கு சதவீதம் மட்டும் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்து 2021 கமல் அவர்கள் போட்டியிட்ட இந்த தாம்பரம் தொகுதியில சென்னையை சுற்றி நான் என்னோட டேட்டா பார்க்க போறப்போ சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அனைத்திலையுமே மக்கள் நீதி மய்யம் மிகப்பெரிய வாக்கு வங்கிகளை வாங்கியிருந்ததை நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில மக்கள் நீதி மய்யம் சார்பில் இளங்கோ அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. 22,530 வாக்குகளும் 9.10% வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி மூன்றாவது இடத்துல இருந்திருக்கிறாரு. அதாவது 2021 மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற கமல் அவர்கள் தலைமையிலான கட்சி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்னையை சுற்றி மிகப்பெரிய வாக்கு வங்கியை வாங்கியிருக்கிறதா சொன்னேன். அந்த வகையில தாம்பரம் தான் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய தொகுதிகள் வரப்போகுது. அப்போ மக்கள் நீதி மய்யம் வந்து இந்த இடத்துல மூணாவது பிளேஸ் தான் அதிகமா அவங்க பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா டி சுரேஷ்குமார் அப்படிங்கிறவர் 19,494 வாக்குகளும் 7.90 வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கும் அனைத்து தொகுதிகளிலும் 2021 தேர்தலில் வெற்றி வித்தியாசங்கள் தான் அவங்களோட வாக்கு சதவீதமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இவங்களோட வாக்குகள் வந்து அவங்கள சரியளவு பாதிச்சிருக்கிறதுங்கிறத நம்மளுக்கு இந்த டேட்டா பார்க்குறப்போ நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில தாம்பரம் மக்களவை தேர்தல்களில் இரண்டு தேர்தல்களை நாம் எடுத்திருக்கோம். அதாவது கடந்த இருமுறை தேர்தல்களில் 2019 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இந்த இடத்துல 45,631 வாக்குகளும் 21.66% வாக்குகள் மட்டும் வாக்கு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. 2019ல ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின்னர் 2019ல மிகப்பெரிய பல கூட்டணியோட தான் இந்த மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டாங்க அதிமுக. இருந்தாலும் அதிமுக மேல இந்த அதிருப்தி வாக்கு சதவீதத்துல நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில திமுக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுகவை விட 3 மடங்கு வாக்குகள் வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில பார்க்குறப்போ 1,41,225 வாக்குகளும் 67.05% வந்து வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி மிகப்பெரிய வெற்றியை வந்து திமுக பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது சென்னை சவுத், அந்த சென்னை சவுத் மக்களவை தேர்தலில் தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்குறப்போ மிகப்பெரிய வெற்றியாக தான் பெற்றிருந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டிட்டு 9,911 வாக்குகளும் 4.71% வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி மூணாவது இடத்துல இருக்கிறாங்க. 2019ல மக்கள் நீதி மய்யம் தேர்தலை சந்திச்சாங்க. பட் ஆனால் அவங்க திமுகவோட இப்போ இணைந்த காரணத்தினால அந்த வாக்குகள் அனைத்தும் திமுகவுக்கு தான் போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. 2024லயும் அதுதான் நடந்திருக்கு. 2024 பார்க்கலாம் வாங்க. 2024 பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு இந்த இடத்துல போட்டிக்கிட்டு 39,353 வாக்குகளும் 14.77 வாக்கு சதவீதம் மட்டும்தான் இங்கே பெற்றிருக்கிறாங்க. அதே திமுக அசுர பலத்தோட போட்டியிட்டும் 1,20,698 வாக்குகளும் 45.30% வாக்கு சதவீதம் மட்டும்தான் பெற்றிருக்காங்க. 2019 ஒப்பிடுகையில் 2024ல கிட்டத்தட்ட 21,000 வாக்குகள் சரிஞ்சாலும் 20% பீப்புள்ஸ் வந்து வாக்குகள் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக அண்ட் பாமக கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா 19,789 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்துலையும் 7.43 வாக்கு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று சென்னை சவுத்தில் கொஞ்சம் வெற்றிகளை வந்து அதாவது பாமக சார்பிலையும் பாஜக சார்பிலையும் கொஞ்சம் வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டு பாஜக பாமக கூட்டணியை விட 22,503 வாக்குகளும் 8.45% வாங்கி இந்த இடத்துல தனி பெரும்பான்மையோட 8% அவர்கள் வாங்கியிருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில 10% வாக்கு சதவீதம் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாம்பரம் தொகுதி தேர்தலில் 4 தேர்தல்களில் என்ன மாதிரி பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் அதிமுக நம்ம பார்க்கலாம். அதிமுகவில் 2016ல 37.90% இருந்த வாக்கு சதவீதம் 2024ல 14.77% மிகவும் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவர்கள் இருந்த பீரியட் 2016 37.90% வாங்கியிருந்தாலும், தோல்வியே தலைவர் இருந்தாலும் 37.90% வாங்கியிருந்தாங்க. இப்போ 2024ல தனிச்சு கிட்டத்தட்ட 23% பீப்புள்ஸ் வந்து அதிமுகவுக்கு வாக்களிக்காம சென்றிருக்கிறாங்க. ஸோ அதிமுக இந்த தொகுதியில மிகப்பெரிய கான்சன்ட்ரேட் பண்ணணுங்கிறது இந்த இதுலேருந்து நல்லாவே தெரியுது. ஸோ இதை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுத்து தான் இது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2016ல அதிமுக 37.90%, 2019ல 21.66%, 2021ல 32.40%, 2024ல 14.77% மட்டுமே பெற்று இந்த இடத்துல அதிமுக. திமுக பார்த்தீங்கன்னா 2016ல 44.20% இருந்து 2019ல மிகப்பெரிய வளர்ச்சியாக 67.05%, 2021ல 47.40%, 2024ல 45.30% வாங்கி இந்த தொகுதியை தன்னோட ஹோல்டில் வச்சிருக்கிறத, தன்னோட கையில் வச்சிருக்கிறத நம்மளால இந்த அனலைஸில் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலில் 2.30% இருந்தவங்க வாக்கு சதவீதம் நாலாம் தேர்தலில் 8.45% உயர்ந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாது. ஸோ இந்த தொகுதியில் மிகவும் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திமுக அண்டு தமிழக வெற்றி கழகம், அடுத்தது அதிமுக, அடுத்து நாம் தமிழர். இப்படி ஒரு ட்ராஜடிக் கேட்டகரியில தான் வரும்னு நினைக்கிறேன். அதிமுகவுக்கு மிகப்பெரிய சவால்கள் இந்த தொகுதியில் காத்திருக்கு. இந்த தொகுதியோட அடுத்ததான் இந்த தொகுதியோட வாக்காளர் நிலவரங்கள் பார்த்துடலாம். அடுத்து நான் வாக்காளர்கள் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3,94,798 வாக்காளர்களும், அதில் ஆண் வாக்காளர்கள் 1,95,866 ஆண் வாக்காளர்களும், 1,98,866 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல இருக்காங்க. எல்லா வாக்காளர்களிலும் அதிகமாக பெண்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியிலையும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. மூன்றாம் பாலினத்தவர் இந்த தொகுதியில் 44 பேர் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்தது ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்க்குறப்போ 18 வயதிலிருந்து 34 வயது வரைக்கும் 62,203 ஆண்களும் 67,217 பெண்களும் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து 35 வயதிலிருந்து 54 வயது வரைக்கும் இருக்கிறவங்க 83,831 ஆண்களும் 85,115 பெண்களும் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்தது ஓல்டேஜஸ்ன்னு சொல்லப்படுற 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க 45,833 ஆண் வாக்காளர்களும் 46,535 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துலயும் மிடில் ஏஜர்ஸ் 43% பக்கமாக இருக்கிறாங்க.
ஸோ மிடில் ஏஜர்ஸோட என்ன நிலை அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த இடத்துல நம்மளுக்கு வெற்றி வாகை யார் சூட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் தொகுதி வாக்கு சதவீதம் பார்த்துடலாம். இந்த இடத்துல கடந்த 8 முறை தேர்தலில் நம்ம 8 தேர்தலில் நம்ம எடுத்திருக்கோம். அந்த வகையில் 1989 63.70, 1991 53% மட்டும்தான் இந்த இடத்துல போல இருக்கு. அடுத்து 1996 54.50%, 2001 வெறும் 41.50% மட்டும்தான் போல இருக்கு. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் சென்னையை சுற்றியுள்ள தொகுதிகளில் மிகப்பெரிய ட்ராபேக் வந்து ஓட்டு போல் பண்ணுறதுல இருக்குது. ஸோ எல்லாரும் போய் ஓட் போட்டால் தான் நம்மளோட வேட்பாளர்களை நம்மளுக்கு பிடித்த மாதிரி நம்மளோட கனவுகளும் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. எல்லாரும் ஓட் பண்ணுங்க. அதுதான் இந்த இந்த காணொலியோட முக்கியமான நோக்கம். எல்லாரும் ஓட் பண்ணாதான் வெற்றி பெறவங்களோட வாழ்க்கை வாக்காளர் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாரும் ஓட் போடணும், அதுதான் இந்த ஆசை. 2006 64.40%, 2011 69.90%, 2016 61.80%, 2021 64.80% வாங்கி இந்த தேர்தல்கள் இந்த இடத்துல மிகவும் 65%க்கு கீழே தான் எல்லா ஓட்டுகளும் ஒரே 2011 தவிர்த்து மித்த எல்லாமே 65%க்குள்ளே தான் இருக்குது. ஸோ 2024 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னா 65.50% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 35% இருக்காங்க. 35%-ம் இந்த தாம்பரம் தொகுதியில் அவங்களோட வாக்குகளை செலுத்தணும் அப்படிங்கிறதுல என்னோட பணிவான வேண்டுகோளாக இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். அடுத்து 2026ஓட தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு என்னங்கிறத பார்த்துடலாம். தாம்பரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்புன்னு பார்க்குறப்போ இந்த இடத்துல திமுக வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்ம பேசியிருக்கோம். அந்த வகையிலும் 2024லயும் 26லயும் அது தொடர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. 38.60% வாக்கு சதவீதம் வாங்கி 99,809 வாக்குகள் திமுக பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் 31.80% வாங்கி 82,236 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்திற்கு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி தான் அதிமுக மிகப்பெரிய மிகப்பெரிய வேலைகளை இந்த இடத்துல செஞ்சால் மட்டும்தான் அவங்களால இந்த தொகுதிகளை கைப்பற்ற முடியும். இல்லை திமுக மேலே அதிருப்தி மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து இல்லை அப்படி எப்படி வந்து ஓட்டை கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அதிமுக மிகப்பெரிய சேலஞ்சிங்கான ரோல்ஸ் எடுத்து தான் இதை பண்ணி ஆகணும். இதுக்கு திமுக வந்து மிகப்பெரிய நல்லது செய்கிறதுன்னு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களோட நிறைய ஸ்கீம்ஸில் வந்து அவங்க வெற்றி பெறுங்கிற வாய்ப்பு தான் இருக்குது. அந்த வகையில் தாம்பரம் தொகுதியை திமுக கையிலிருந்து வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்க போது அது நிறைவேறாமல் கூட போகலாம். ஸோ திமுகவும் அதிமுகவும் மிகப்பெரிய பலத்தோட தான் இந்த இடத்துல மோத வேண்டியது இருக்கும். நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல 10% வாக்குகள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. 26,072 வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழர் சார்ந்த சீமான் அவர்களின் கட்சியான நாம் தமிழர் மிகப்பெரிய ஒரு பின்கார்டாக இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக புதுவரவான தமிழக வெற்றி கழகத்தை விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா 18.77% இந்த இடத்துல 48,525 வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. சென்னையை சுற்றியுள்ள தொகுதிகள் என்ற காரணத்தினால இதில் விஜய் அவர்களின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அவர்களோட திரைப்படத்திற்கே நல்ல வரவேற்பு சென்னையில் கிடைக்கும். அந்த வகையில் தாம்பரம் தொகுதியில் மிகப்பெரிய ஓட்டை வந்து அவங்க வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நாம டேட்டா அனலைஸ் படி பார்க்குறப்போ 18.77% வாங்குறது இது வந்து மினிமமாக கூட இருக்கலாம், இல்லை மேக்சிமமாக கூட இருக்கலாம். ஸோ இதை வந்து 2026 தேர்தல் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு முதல் தேர்தலாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அது ஒரு மிகப்பெரிய ட்ராப், மிகப்பெரிய ஒரு டேட்டா அனலைஸை கொடுக்க போகுது, ஒரு டேட்டாவை கொடுக்க போகுது. ஸோ அதை நம்ம பின்வரும் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பின்வரும் காலங்களில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததான் தமிழ்நாடு கூட்டணி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2024 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் அஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமாக மற்றும் சில கட்சிகள் இணைந்தால் 31.80% இந்த தொகுதியில் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே திமுக கூட்டணியில் திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம். மக்கள் நீதி மய்யம் இந்த தொகுதியில் 8%, போன தடவை 8%, 10% பக்கமாக வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில் அவங்களோட வாக்காளர்களும் அதிகமாக இருக்குங்காட்டி 40, 40, 42 கூட வரலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அனலைஸுங்கிறத எடுத்து பார்த்து 2024 தேர்தல் வாக்குகளை வச்சு பார்க்குறப்போ 38.60% வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்ம நம்பலாம். அப்புறம் அதிமுக கூட்டணியில் இருக்காங்க, சில கட்சிகள், நிறைய கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க திமுகவோட. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இதில் இந்த டிஜிட்டில் இவங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததான் நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக தான் நான் வந்து வேட்பாளரை நிறுத்த போகிறேன், மக்களை சந்திக்க போகிறேன் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உறுதியாக சொன்ன காரணத்தினால 10.8 0.08% வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. 10% ஓட்டு தான் இவங்களோட வெற்றி வித்தியாசம் அப்படின்னா சீமான் அவர்கள் மிகப்பெரிய தாக்குதலை இந்த தொகுதி தேர்தலில் கண்டிப்பாக இந்த தொகுதியில் அவர் ஏற்படுத்துவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுவரவான விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா 20% பக்கமாக வாக்குகள் வாங்குறது. அதனால தான் வாக்கு சதவீதம் வந்து அதிமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய குறைஞ்சிருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்ப 18.77% வந்து தமிழக வெற்றி கழகம் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த தாம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெறுவாங்கங்கிறத உறுதியாக சொல்ல முடிஞ்சாலும் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்து தமிழ்நாடு தேர்தலில் நுழைஞ்சிருக்க காரணத்தினால இதில் என்ன அனலைஸ் பண்ணாலும் கொஞ்சம் டிஃபெக்ட் வரத்தான் செய்யும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாரும் ஸ்டே டியூன். நன்றி, வணக்கம்.